உங்கள் அபிமான தங்கமயிலில் கோல்டன் நவம்பர் கொண்டாட்டம் தொடங்கியாச்சு. ஒவ்வொரு 10 கிராம் தங்கத்திற்கும் 6000 ரூபாய் வரை தள்ளுபடி பெற்றிடுங்கள்.
சார் வணக்கம், குட் ஈவினிங் சார்.
மாலை வணக்கம் சிபி.
Yes sir, நம்ம நேயர்கள் கேள்விகளை மழை போல வந்து குவிச்சிருக்காங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு நீங்க சொல்லுவோம் சார். நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் நம்ம ஷோலையும் பேசுவோம்.
நிச்சயம்
வார வாரம் வீக்கெண்ட்லயும் முடிஞ்ச அளவுக்கு எல்லா கேள்விகளும் நம்ம பார்த்துடலாம் சார்.
நிச்சயம் நிச்சயமா.
எஸ் சார், அவங்க எந்த அளவுக்கு நோட் பண்றாங்கிறதுக்கான ஒரு கேள்விதான் சார் இது.
ம்.
அண்ணாமலைங்கிற நேயர், சார் உங்க மானிட்டர்ல என்ன இருக்கு, ப்ளூம்பர்க் டெர்மினலான்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு.
<laughs> என்னோட மானிட்டர்ல வந்து இந்த ரெகுலர் ட்ரேடிங் அப்ளிகேஷன் இருக்கும், அது லாகின் பண்ணி வச்சிருப்பேன். அது போக மார்க்கெட் சம்பந்தமா பாக்குறதுன்னா ஃபர்ஸ்ட் பிரைமரி சோர்ஸ் தான் பார்ப்பேன், அதுதான் ஆத்தென்டிக். அதுக்கு பாத்தீங்கன்னா nseindia.com, bseindia.com ரெண்டு பேருடைய இணையதளம். ஏன்னா எந்த கம்பெனி எது அனௌன்ஸ் பண்ணாலும், போனஸா இருக்கட்டும், ஸ்டாக் ஸ்பிளிட்டா இருக்கட்டும், டிவிடெண்டா இருக்கட்டும், ரிசல்ட்ஸா இருக்கட்டும், முதல் முதல் தெரிவிக்கிறது என்எஸ்சிக்கும் பிஎஸ்சிக்கும் தான். எந்த பங்கு சந்தையில் அது பட்டியலிடப்பட்டிருக்கோ அந்த பங்கு சந்தைக்கு. ஸோ அதுங்க தான் முதல்ல அந்த டேட்டா வரும். அது ஃப்ரண்ட் பேஜ்ல அவங்க அதுக்குள்ள அனௌன்ஸ்மெண்ட்ல டிஸ்க்ளோஸ் பண்ணுவாங்க. ஸோ அங்க நீங்க அந்த பேஜ்ல போய் பார்க்கலாம். ஸோ என்எஸ்சியும் பிஎஸ்சி இது ரெண்டு தான் முதல்ல என்கிட்ட இருக்குது. இதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா வந்து பல இது அப்பப்ப மாத்திக்கிட்டே இருக்கும். ரைட் ஃப்ரம் இடி மார்க்கெட்ஸ்ல இருந்து, மணி கண்ட்ரோல்ல இருந்து, ப்ளூம்பர்க்ல இருந்து, அதே மாதிரி ட்ரேடிங் எக்கனாமிக்ஸ் இருக்கு இல்லையா, அதுல இருந்து, அது மாதிரி அது இன்டர்நேஷனல் மார்க்கெட்ஸுக்கு, அது investing.com, Reuters, இப்படி பல இது இருக்கு, ஸ்க்ரீன்ஸ் இருக்கு, நான் பார்ப்பேன். பட் நான் ரொம்ப ஒரு மார்க்கெட் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது ஃபண்டமெண்டல்ஸோ டெக்னிக்கல்ஸோ ரொம்பலாம் அனலைஸ் பண்றது இல்லை. மார்க்கெட்டுக்கு முன்னாலே ப்ரிப்பேர்டா இருப்பேன். மார்க்கெட் முடிந்த பிறகு அதை அனலைஸ் பண்ணுவேன். மார்க்கெட் டயத்துல அதை ரொம்ப பாக்குறது இல்லைங்கிறதுனால அந்த மாதிரியான ஒரு ட்ரேடிங் வியூ இந்த மாதிரியானதெல்லாம் ரொம்ப லைவா நான் அந்த இது டெக்னிக்கல் அனாலிசிஸ் உள்ளது, சார்ட் உள்ளதெல்லாம் ரொம்ப அந்த டயத்துல வச்சுக்கிறது இல்லை. But basically BSE India, NSE India அதுதான் பிரைமரி சோர்ஸ். அதற்கு பிறகு நம்ம பார்க்கக்கூடிய ஸ்கிரிப்டுக்கு தகுந்த மாதிரி என்ன வேணுமோ அதான் உள்ள பண்ணுவேன். 1-2 சப்ஸ்கிரைப் பண்ணியும் வச்சிருக்கேன். லைக் ஸ்கிரீனர் மாதிரி உள்ளதெல்லாம் ரொம்ப நாமினல் மொபைல் ஆப்ல வந்து ஸ்டாக் எட்ஜ்னு ஒன்று இருக்கு, அதெல்லாம் பார்ப்பேன். அப்புறம் கொஞ்சம் வீக்கெண்ட்ஸ்ல நம்ம Nanyam Vikatan அதனுடைய இது பார்க்கறதுனா டெய்லி வந்து ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் இருந்தா Nanyam Vikatan உடனே பார்ப்பேன். அப்படி இல்லைன்னா வீக்கெண்ட்ல படிக்கிறது, இவ்வளவுதான். வேற ஒன்றும் இது எல்லாமே ஆன்லைன்ல தான். நான் மேக்ஸ்டர்னு ஒரு ஆப் வச்சிருக்கேன். இந்த மேக்ஸ்டர் வந்து வருஷத்துக்கு முன்னால 2000 ரூபா இருந்தது, இப்போ 3000 ரூபா கட்டினீங்கன்னா பலவிதமான மேகசின்ஸ் அதுல உள்ள படிக்கலாம். வால் ஸ்ட்ரீட் ஏசியன் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல்ல இருந்து, வாஷிங்டன் போஸ்ட்ல இருந்து எல்லாமே நம்ம தமிழ்ல வரக்கூடிய பத்திரிகைகள், செய்தித்தாள்கள், business மேகசின்ஸ், அவுட்லுக் மணில இருந்து எல்லாமே அதுல படிக்க முடியும். அந்த 3000 ரூபாய்க்கு ஒரு குடும்பத்துல 4 பேர் லாகின் பண்ணி பாத்துக்கலாம் அந்த மேக்ஸ்டர்ல. அந்த மேகசின் வடிவத்துல இருக்கும். ஸோ அதுவும் நான் படிக்கிறது உண்டு ரெகுலரா. பட் அது ஸ்கிரீன்லன்னா இது ரெண்டு தான், என்எஸ்இ இந்தியா, பிஎஸ்சி இந்தியா தான்.
சில பேர் வந்து வெப்சைட்ல வந்து இந்த ஒரு 10 செகண்ட்ல எப்படி எல்லாம் மாறுது அப்படின்லாம் வச்சிருப்பாங்கல்ல சார். அந்த வெப்சைட் பேர்ல எனக்கு தெரியல, அந்த மாதிரிலாம் நீங்க பாப்பீங்களா சார்?
ஆமா. இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் ரொம்ப அது நான் தேடி கூட போறது இல்லை. நமக்கு வேணுங்கிற தகவல் முக்கால்வாசி இந்த ரெண்டு தவிர நான் சொல்லக்கூடிய மணி கண்ட்ரோலா இருக்கட்டும் அல்லது ஸ்கிரீனரா இருக்கட்டும், ரேட் ஸ்டார்னு இன்னொன்று இருக்கு, ratestar.in, இதுல எல்லாம் எல்லாமே நமக்கு கிடைக்கிறப்போ எதுக்கு தேவையில்லாம நம்ம போய் கன்ஃபியூஸ் பண்ணிட்டு மற்றதுல போய் பார்த்துட்டு இருப்பானே, அதனால நான் போறதில்லை.
ஓகே
அதெல்லாம் வந்து நம்மளை குழப்பறதுக்காக அல்லது பிளான்டடாலாம் சில செய்திகள்லாம் வரும். இப்படி பண்ணா ஒரே மாசத்துல 2 மடங்காகனே இப்படி எல்லாம் போடுவாங்க. அதை பார்த்து நம்ம ஏமாந்துடக்கூடாது.
ஓகே, அந்த மாதிரி பாக்குறவங்க மேபி இன்ட்ரா ட்ரேட் பண்றவங்களா இருப்பாங்களோ சார்?
இல்ல, அவங்க கூட ரெகுலரா மார்க்கெட்ல இருக்க வெட்டரன்ஸ் எல்லாம் அதுல போய் மாட்டிக்க மாட்டாங்க. ரொம்ப வருஷமா மார்க்கெட்ல இருந்து ட்ரேட் பண்றவங்க ட்ரேடிங்ல பணம் விட்டுருப்பாங்க, லூஸ் பண்ணிருப்பாங்க. பட் அவங்களாம் கூட அதுல போக மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு டெக்னிக் வச்சிருப்பாங்க. நான் சொன்ன இந்த ட்ரேடிங் வியூ அல்லது இந்த மாதிரி சார்ட் பார்க்கக்கூடியது ட்ரேடிங் எக்கனாமிக்ஸ்லயும் இருக்குது, மணி கண்ட்ரோல்லையும் இருக்குது. நீ பெய்டு சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கு, அதுக்குள்ள போனீங்க ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கு. பெய்ட்ல போனீங்கன்னா அட்வான்ஸ்டு அனாலிட்டிக்ஸ் எல்லாம் உள்ள பார்க்க முடியும். அவர் சொல்ற ப்ளூம்பர்க்னு கேட்டிருக்காரு, அது ரொம்ப ஹை எண்ட். அது ப்ளூம்பர்க்லாம் வந்து மாசம் வந்து சில லட்சங்கள் கட்டணம் ப்ளூம்பர்க் நவுக்கெல்லாம் கட்டினாதான் அது ஃபுல்லா பார்க்க முடியும். அதுல வந்து சார்ட்டை தாண்டி பொதுவெளியில அவர்கள் போடக்கூடிய செய்தியை அதற்கு வந்து சில நிமிடங்கள் முன்பே இங்க போடுவாங்க, இன்னும் டீடைல்டா போடுவாங்க. இதுல அந்த சப்ஸ்கிரைப் பண்றவங்களுக்கு அது கிடைக்கும். ஸோ அதுல பாத்தீங்கன்னா வந்து ஒரு நிறுவனத்தினுடைய ரா மெட்டீரியல் வந்து உலகம் முழுக்க எங்க மேனுஃபேக்சர் ஆகுது, அதுல ஏதாவது ஒரு விலை மாற்றம் இருந்தா அப்ப அதனுடைய பேலன்ஸ் ஷீட்ல என்ன தாக்கம் வருதுன்னு கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு தரவுகள்லாம் அங்க அதுல கிடைக்கும்.
அருண்குமார்ங்கிற நேயர் வந்து Block Deal செஷன் என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு.
NSE BSE இதுல ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ரெண்டு டைப் ஆஃப் டீல்ஸ் நடக்கும். நம்ம ரெகுலரா நம்மள மாதிரி ஆள் பண்றது ரீட்டைல் போக பிளாக் டீல்னு ஒன்று இருக்கு, பல்க் டீல்னு ஒன்று இருக்கு. இதை பத்தி ரொம்ப நாள் முன்பு நம்ம ஒரு முறை பேசியிருக்கோம். பிளாக் டீல்ங்கிறது ரெண்டுமே வந்து ரொம்ப அதிக எண்ணிக்கையில, அதிக அளவுல, அதிக வால்யூம்ல, அதிக வேல்யூல பங்குகளை வந்து ரெண்டு பேர் பரிவர்த்தனை செய்யும் பொழுது அப்ப அதுக்கான ஒரு டிரான்சாக்ஷனை தான் இந்த பிளாக் டீல்ல பல்க் டீல்னு சொல்றது. ஒரு சின்ன ரெண்டுக்கு டிஃபரன்ஸ் இருக்கு. பிளாக் டீல்ங்கிறது என்னன்னா குறைந்தபட்சம் 5 லட்சம் பங்குகள் எண்ணிக்கையின் அடிப்படையில் 5 லட்சம் பங்குகளாவது அதுல வந்து ஒரு லாட்டா விற்கணும் அல்லது வாங்கணும், அல்லது 10 கோடி ரூபாய் மதிப்பு உள்ளது. முன்னால் 5 கோடியா இருந்தது, அதை சில ஆண்டுகளுக்கு முன்பு 10 கோடியா மாத்திட்டாங்க. அதனுடைய மொத்த மதிப்பு 10 கோடிக்கு மேல இருந்தாலோ இந்த Block Deal அப்படிங்கிற விண்டோக்குள்ள போடலாம். இதுக்கு ஒரு ஸ்பெஷலா Block Deal விண்டோன்னு ஒண்ணு, விண்டோன்னு ஜன்னல் இல்ல, ஒரு டைம் ஃப்ரேம் இருக்கும். அது 8:45ல இருந்து 9 மணி, அதே மாதிரி மதியம் 2:05ல இருந்து 2:20, இது இப்ப மாத்திருக்காங்களா நம்ம செக் பண்ணணும். இது ட்ரேடிங் விண்டோன்னு சொல்லுவாங்க. இந்த டயத்துல நீங்க அந்த விற்கிறவரும் வாங்குறவரும் அந்த இதுல போய் அவர் விற்கிறதா போடுவார், வாங்குறதா போட அந்த டீலை முடிச்சுக்கிட்டுருவாங்க இந்த ஸ்பெஷல் விண்டோல. இதுதான் வந்து Block Deal. ஏன் இப்படி தனியா போடணும் சார், மார்க்கெட்ல போடக்கூடாதுன்னா, ஒருத்தர் உதாரணமா ஒரு 5 கோடி ஷேர் ஒரு ரிலையன்ஸ் விற்க வர்றாருன்னு வச்சுக்கோங்க. ரிலையன்ஸ் ரொம்ப லிக்விடான ஷேர். அங்கேயே ஒருத்தர் 5 கோடி ஒரு ஆள் மொத்தமா விற்க வர்றாருன்னா உடனே டக்குன்னு 10-15 ரூபா விலை இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர் வித்து முடிச்சதுக்கு அப்புறம் அது ஏற ஆரம்பிச்சிடும். இதை அது பயந்துகிட்டு ரொம்ப இறங்கி போச்சேன்னு சொல்லி நிறைய பேர் வித்து ஷார்ட் போய் அப்புறம் மார்க்கெட்டே பேனிக் ஆகும். அதே மாதிரி வாங்கினாலும் ஏறும், இப்படி எல்லாம் நடக்கும். அது ஓவரால் மார்க்கெட்டை, ரீட்டைல் மார்க்கெட்டை தொந்தரவு பண்ணக்கூடாது. இது எப்படின்னா, உங்களுக்கு நினைவு இருக்கான்னு தெரியல, மவுண்ட் ரோட்ல நம்ம அண்ணா சாலையில முன்பெல்லாம் வந்து பெரிய வாகனங்கள் செல்வதற்குன்னு ஒரு ட்ராக் இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த இருசக்கர வாகனங்கள் மற்றதெல்லாம் மூணு சக்கர அதெல்லாம் போறதுக்கு இன்னொரு ட்ராக் இருக்கும். ஏன்னா இவங்களுடைய வேகம் வேற மாதிரி இருக்கும், இவர்கள் போறது வேற மாதிரி இருக்கும், அவர்கள் வேற மாதிரி ரெக்குயர்மெண்ட் இருக்கும்னு சொல்லி அந்த ட்ராக்கே 4-வே லைன் ட்ராக்கை வந்து இப்படி நமக்கு பிரித்து கொடுத்துருந்தாங்க. பஸ் எல்லாம் போறதுக்கு ஒண்ணு, கார்லாம் போறதுக்கு ஒண்ணு, அப்புறம் அதாவது கனரக வாகனங்கள் போறதுக்கு ஒண்ணு, அப்புறம் இந்த இருசக்கர வாகனங்கள் போறதுன்னு இப்ப பிரிச்சு கொடுத்துருந்தாங்க. அது மாதிரியான ஒரு விண்டோ தான் இந்த Block Deal. ஸோ that சாமானியர்கள் பாதிக்கப்பட மாட்டாங்க, சாமானிய முதலீட்டாளர்கள். இது வந்து Block Deal. Bulk Deal என்னன்னா, அதாவது 5 கோடி 5 லட்சம் ஷேர் அல்லது 10 கோடி ரூபாய்க்கு மேல இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட டயத்துல தான் அது போட முடியும். பல்க் டீல்ங்கிறது என்னன்னா, பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்கக்கூடிய நிறுவனத்தினுடைய ஒட்டுமொத்த பங்குகள்ல அரை விழுக்காடுக்கு மேல உள்ள பங்குகளை நீங்க வணிகம் பண்ணால் அது வந்து பல்க் டீலுக்கு கீழே வரும். அது வந்து ரெகுலர் ட்ரேடிங் ஹவர்ஸ்லயே நீங்க உள்ள போடலாம், வாங்கலாம். அது வந்து சந்தையில வந்து பாதிப்பை ஏற்படுத்தலாம், ஏற்படுத்தாமலும் போகலாம். ஏன்னா எல்லாருக்கும் தெரியும். பட் அதை வந்து தெரிவிக்கணும், அந்த மாதிரி பல்க் டீல் இன்னைக்கு போட்டிருக்கேங்கிறத வந்து பங்குச்சந்தைக்கு அது தெரியும். அதுதான். ஸோ இதுதான் ரெண்டுக்கும் வித்தியாசம். பிளாக் டீல்ங்கிறது வந்து பெரிய விற்பனையாளரும் பெரிய வாங்குறவரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முன்கூட்டியே நெகோசியேட் பண்ணி பேசிட்டு, சந்தை விலையை ஒட்டியோ அதுக்கு மேலேயோ கீழோ பேசிட்டு அங்க மார்க்கெட்ல போட்டு அதை டீல் பண்ணிக்குவாங்க. இதுதான் Block Deal.
சூப்பர் குமாருங்கிற நேயர் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல ஒன் டைம் பல்க் இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கும் பெனிஃபிட் அதே அமௌண்ட்டை SIP investment செய்யும் பொழுது கிடைக்குமா? லாப விகிதம் ஒரே மாதிரியாக இருக்குமான்னு கேட்டிருக்காருங்க சார்.
அது எப்படி ஒரே மாதிரி இருக்கும்? ரொம்ப ரேரா எப்பயாவது வேணா அந்த இது இருந்திருக்கலாம், தற்செயலான நிகழ்வா இருக்கலாம். பட் பொதுவாக அப்படி இருக்காது, வேற வேற மாதிரி தான் இருக்கும். எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும் அந்தந்த மாசம் போடுற என்ஏவில அது நமக்கு யூனிட் கிடைக்கிறதுனால மாறிக்கிட்டே இருக்கும். பல்க் இன்வெஸ்ட்மெண்ட்ங்கிறது என்னைக்கு போடுறோமோ அன்னைக்குள்ள என்ஏவில இருக்கும். ஸோ ரெண்டுக்கும் வித்தியாசம் என்னன்னா, பொதுவா வந்து பல்க் இன்வெஸ்ட்மெண்ட் அல்லது லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்றது எப்ப சஜஸ்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரோ ஆலோசகரோன்னா, சந்தை கணிசமா இறங்கி இருக்கு பெரிய அளவுல, இனிமே இதுக்கு மேல பெரிய அளவுல இறங்குறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. நான் ரொம்ப கவனமா பயன்படுத்துறேன் இந்த வார்த்தைகளை. இதுதான் பாட்டம்னு சொல்லல, இதுதான் குறைவுன்னு சொல்லல. ஓரளவு நல்லா இறங்கி இருக்கு, இதற்கு மேல இறங்குறதுன்னு சொல்லலாம், ஆனா இறங்குறதுக்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு ஒரு நினைக்கும் பொழுது இது ஒரு நல்ல ரேட். அப்ப நீங்க ஏன் மாசம் மாசம் போட்டுக்கிட்டே இருக்காம அடுத்த 2-6 மாசம் கழிச்சு ஏறி போயிடும், அதனால இப்பவே நீங்க லம்சமா போட்டுருங்கன்னு சொல்றதுதான் நார்மலா நடக்கிறது. அப்படி சொல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கு, ஏறி இறங்கிட்டு இருக்கு, சைட் வேஸ்ல இருக்கு மார்க்கெட்டு, எப்ப ஏறுன்னு தெரியல, எப்ப இறங்குன்னு தெரியல, ரொம்ப வாலட்டைலா இருக்கு சில சமயம். அப்படிங்கிற காலகட்டத்துல எஸ்ஐபி பெட்டரா ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா உங்களால சந்தையை கணிக்க முடியல, இப்ப இருக்க லெவல் வந்து கூடவா குறைச்சான்னு கணிக்க முடியல, வரக்கூடிய காலகட்டத்துல எப்படி இருக்கும்னு எப்போதுமே கணிக்க முடியாது. பட் ஆனால் ரொம்ப அன்சர்டனிட்டி இருக்கும் சில சமயங்கள்ல. அந்த மாதிரி காலகட்டத்துல வந்து எஸ்ஐபி பெட்டரா இருக்கும், அவ்வளவுதான். ரெண்டுக்கும் வந்து ரிட்டர்ன்ங்கிறது வேற வேற மாதிரி தான் இருக்கும். நீங்க இதுக்கு வந்து காம்பவுண்டட் ஆனுவல் growth rate நம்ம பேசியிருக்கோம், CAGR அப்படின்னு ஒன்று பார்ப்போம். அதே மாதிரி இந்த எஸ்ஐபிக்கு வந்து XIRRன்னு பார்ப்போம், எக்ஸ்டெண்டட் அதாவது ரேட் ஆஃப் ரிட்டர்ன் இருக்கு இல்லையா, அதை கால்குலேட் பண்றதுக்கு. ஏன்னா எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, 12 மாசம் நான் மாசம் மாசம் 1000 ரூபாய் போட்டேன் சார், ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தா வந்து 13,000 தான் இருக்கு, வெறும் 1000 ரூபா தானா அப்படின்னு கேட்பாங்க. ஆக்சுவலா என்ன யோசிச்சு பார்க்கணும்னா, அந்த எஸ்ஐபில மொத மாசம் போட்ட 1000 தான் 12 மாசம் இருந்திருக்கு, கடைசி மாசம் 12வது மாசம் போட்டது ஒரு மாசம் கூட இல்ல, அதற்கும் சேர்த்து தான் இந்த வருமானம்ங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ எஸ்ஐபில நீங்க கால்குலேட் பண்ணக்கூடியது XIRR மெத்தடை தான் நீங்க கால்குலேட் பண்ணணும்.
ரஞ்சித்துங்கிற நேயர் வந்து ஒரு பேன் கார்டுக்கு ஒரு ஐபிஓ தான் அப்ளை பண்ணலாம்னு நீங்க சொல்றீங்க. என்கிட்ட அதிகமா வந்து பணம் இருந்து ஒரு மாதத்துக்கு ஒரு 5 ஐபிஓ வந்து வெளியாகுது. அப்போ ஒரு ஐபிஓ தான் நான் அப்ளை பண்ண முடியுமா, அல்லது 3 ஐபிஓ வேற வேற கம்பெனில அப்ளை பண்ண முடியுமான்னு கேக்குறாருங்க சார்.
I think சில வாரங்களுக்கு முன்னால் நம்ம சொன்னதை வச்சு அவர் கேட்கிறாருன்னு நினைக்கிறேன். நான் சரியா சொல்லலையான்னு எனக்கு தெரியல, அல்லது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கு. ஒரு பேன் கார்டுக்கு ஒரு ஐபிஓ இல்ல, எத்தனை ஐபிஓ வேணாலும் நீங்க அப்ளை பண்ணலாம். ஆனால் ஒரு நிறுவனத்திற்கு நீங்க ஒரு பேன் கார்டு வச்சிருந்தா ஒரு விண்ணப்பம் தான் போட முடியும். அதுக்கு மேல போட்டு ஏற்றுக்கொண்டதெல்லாம் இருந்திருக்கு. பட் ஆனால் உங்களுக்கு அலாட்மெண்ட் வரையில எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணிடுவாங்க. நீங்க 4 புரோக்கர் மூலமா நீங்க அப்ளை பண்றீங்கன்னா கன்சால்டேட் பண்ணிடுவாங்க. நான் இது வரைக்கும் அந்த மாதிரி முயற்சி பண்ணி பார்த்ததில்லை. பட் யாரோ ஒருத்தர் நம்ம இதுல தான் கேள்வி கேட்டிருந்தார், நான் 2 இது முறை போட்டேன்னு சொன்னாரு. போட்டா எனக்கு ஒண்ணுக்கு தான் கிடைச்சதுன்னு ஒண்ணு கிடைக்கலன்னு கன்சால்டேட் பண்ணிடுவாங்க. சோ ஒரு பேன் கார்டுக்கு ஒரு கம்பெனிக்கு ஒருத்தர் ஒரு தடவை தான் நீங்க ஒரு ஆள் தான் விண்ணப்பிக்க முடியும். நீங்க அந்த மாதிரி 10 கம்பெனி ஐபிஓ வந்தா இந்த வாரத்துல 10 கம்பெனிக்கு நீங்க விண்ணப்பிக்கலாம், அதுல ஒன்றும் தடையே கிடையாது. ஆனா ஒரே கம்பெனிக்கு 2 முறை விண்ணப்பிச்சீங்கன்னா அதை கன்சால்டேட்டடா தான் பார்ப்பாங்க. அதை அலாட்மெண்ட் ஃபைனலைஸ் பண்ணிடலாம். அதை தான் நான் சொன்னேன்.
சௌமியா ராஜ்குமாருங்கிற நேயர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. எஃப்ஐஐ ஷேர் ஹோல்டிங் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க பிஎஸ்பில, மேபி பிஎஸ்பி வந்து பிரைவேடைசேஷனை நோக்கி போகுது அப்படின்னு கேக்குறாங்க.
<laughs> சொல்ல முடியாது. பட் ஆனா ஏற்கனவே வந்து தனியாருக்கு பங்குகள் வழங்கப்பட்டு இருக்கிறதுனால தான் பங்கு சந்தையில பட்டியலிடப்பட்டிருக்கு. ஆனா மெஜாரிட்டி அரசு வசம் இருக்கு. சோ அதை வந்து இந்த லிமிட்டை எஃப்ஐஎஸ்க்கு ஏற்கனவே இருந்ததை இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. பட் இதுல ஒண்ணு கவனிக்கணும், ஏற்கனவே இருக்க லிமிட் அளவுக்கு ஃபுல்லா எந்த வங்கியிலையும் வந்து வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் முதலீடு செய்யல. இப்ப அந்த லிமிட்டை ஹைக் பண்றதுனால மட்டும் எவ்வளவு பேர் வந்து போட்டுற போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழாமல் இல்லை. இதற்கு பதிலா என்ன சொல்லப்படுதுன்னா, ஏற்கனவே இருக்க லிமிட் வந்து ரொம்ப குறைவு, இப்ப லிமிட்டை கூட்டி இருக்கிறதுனால ஒரு வேளை பல்கா நிறைய இன்வெஸ்ட் பண்ண வருவாங்கிற எதிர்பார்ப்பு இன்னொரு பக்கம் இருக்குது. பட் எது எப்படியோ ஒரு விஷயத்துல அரசு தெளிவா இருக்கு. இப்ப அடுத்த கட்ட ரிஃபார்ம்ஸுக்கு தயாராகுது பிஎஸ்பின்னு நிதியமைச்சரும் சொல்லியிருக்காரு கன்சால்டேஷனுக்கு. சோ ஒரு 20 பேங்க் 25 பேங்க் அப்படிலாம் இருந்ததெல்லாம் மாறி 12 வங்கியா வந்திருக்கு. இது அல்டிமேட்டா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னுடைய கெஸ் தான் அது. ஒரு 4 வங்கிகள் 5 வங்கிகள் region wise south north east வெஸ்ட்னு ஒரு 5 வங்கிகள் 6 வங்கிகளுக்குள் பொதுத்துறை வங்கிகளை கொண்டு வந்துட்டு அதை கன்சாலிடேட் பண்ணி ஸ்ட்ராங்கரா ஒரு வலுவான வங்கிகளா வெளிநாட்டு வங்கிகளுக்கு எதிராக அல்லது தனியார் வங்கிகளுக்கு எதிராக, வெளிநாட்டு வங்கிகளுக்கு எதிராக நம்ம ஜெயிச்சிட்டோம். இந்திய வங்கிகள், வெளிநாட்டு வங்கிகள் இங்க பெரிய அளவுல கால் பதிக்க முடியல. ஆனால் தனியார் துறை வங்கிகள் வந்து வலுவா இருக்கு. அதற்கு ஒரு இன்னைக்கு போட்டின்னா பாரத ஸ்டேட் வங்கி மட்டும் தான் பெரிய அளவுல இருக்கு. மற்ற பேங்க் ஆஃப் பரோடா, கனரா பேங்க்லாம் இருந்தால் கூட. சோ அதை வந்து ஒரு வலுவான நிலைக்கு கொண்டு செல்வதற்கான இது முயற்சி நிச்சயம் எடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா யோசிச்சு பாருங்க, இந்த 12 வங்கிக்கும் ஒரே முதலாளி, நீங்களும் நானும் தான், அரசாங்கம்னு சொல்லலாம், பட் நீங்களும் நானும் தான். 12 வங்கிகள் கொடுக்குற ப்ராடக்ட்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ப்ராடக்ட் தான். அவங்க பிக்சட் டெபாசிட், ரெக்கரிங் டெபாசிட், அப்புறம் கரண்ட் அக்கௌண்ட், சேவிங்ஸ் அக்கௌண்ட், அப்புறம் லோன் கொடுக்குறாங்க, கிரெடிட் கார்டு கொடுக்குறாங்க. ஒன்னும் வித்தியாசமா பெருசா ஒன்னும் ஒருத்தரும் பண்ணிடல. இதுக்கு எதுக்கு 12 வங்கிக்கு 12 MD, 12 chairman, 12 executive directors, I mean அது என்ன எண்ணிலடங்கா நம்பர் ஆஃப் பீப்புள், ஒரு நிர்வாகம், போர்டு அப்படின்னு ஒரே இது செலவு பல மடங்கா பெருகிட்டு இருக்கு. ஒரு காலகட்டத்துல வந்து அந்தந்த பிராந்தியங்களுக்கு அந்த பிராந்தியங்களுடைய இதை புரிந்து கொண்ட வங்கிகள் தேவைப்பட்டது. அது மாதிரி வந்ததுதான் Bank of Gujarat, Tamil Nadu Mercantile Bank, இப்போ கர்நாடகாவில் வந்து Karnataka Bank, Vysya Bank, ING Vysya இருக்கட்டும், கரூர் வைசியா பேங்க், LVB, இதெல்லாம் இப்ப மெல்ல மெல்ல நம்ம அதை தாண்டி போய்கிட்டு இருக்கோங்கிறது ஒரு விதமா பார்த்தா நம்முடைய சுயத்தை இழக்கிறோமாங்கிற கேள்வி சில சமயம் எழுகிறது. இந்த கம்யூனிட்டி பேஸ்ட் பேங்க்ஸ் எல்லாம் மாறுறது. பட் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வந்து மாற்றம் ஒன்றே மாறாதது, உலகம் மாறிக்கிட்டே இருக்கு. அப்ப அதற்கேற்ப இன்னைக்கு குளோபலைசேஷன்ல வளரணும், பெரிய வங்கியா மாறணும்னா ஒரு குறுகிய இடத்த, ஏன்னா அப்பதான் வந்து உங்களுடைய காஸ்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் குறையும், ஆபரேஷன் காஸ்ட் ஆஃப் ஆபரேஷன் குறையும், எஃபிஷியன்சி இம்ப்ரூவ் ஆகும். இதெல்லாம் பொதுவான நம்பிக்கை. நிறைய சிறிய வங்கிகளும் நல்ல சிறப்பாக செயல்பட்டு இருக்கு கடந்த காலங்களில். பெரிய வங்கிகள் திவாலானது நடந்திருக்கு. பட் ஒட்டுமொத்தமா பார்க்கையில அரசாங்கத்தினுடைய இது என்னன்னா அன்னெசரி டூப்ளிகேஷன் ஆஃப் ஒர்க். ஒரே ப்ராடக்ட் நீங்க இப்ப என்னுடைய அலுவலகம் இருக்கக்கூடிய சாலையில வந்தீங்கன்னா அடுத்தடுத்து அடுத்து ஒரே சாலையில 4 பொதுத்துறை வங்கிகள். இதுல ஒரு பொதுத்துறை வங்கி வந்து அங்க இருந்து வந்து 2 கிலோமீட்டருக்குள்ள, இந்த பக்கம் 2 கிலோமீட்டர்ல ஒரு பிரான்ச், அந்த பக்கம் 2 கிலோமீட்டர்ல ஒரு பிரான்ச், 3 மேனேஜரும் வந்து பார்ப்பாங்க, சார் என்னோட இதுல ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணீங்கன்னு. இது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஸோ இதெல்லாம் டூப்ளிகேஷன், இதை வந்து குறைக்கிறதுக்கான முயற்சியில இருக்கு. ஆனா இதை வந்து எஃப்ஐ மூலமா தான் பண்ணணுமாங்கிறதான் என்னுடைய கேள்வி. இப்ப நான் காப்பீட்டு நிறுவனம் வந்து குறைந்தபட்சம் 51% அரசு கட்டுப்பாட்டில் இருக்கணும்னு என்னைக்கும் மாறக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதுக்கு மேல இருக்கிறது பொதுமக்களுடைய முதலீட்டை வச்சு ஆரம்பித்த நிறுவனங்கள், வங்கிகளோ அல்லது காப்பீட்டு நிறுவனங்களோ பொதுமக்கள்கிட்ட போய் சேர்றதுல எனக்கு எந்த விதமான அப்செக்ஷனும் இல்லை. ஏன்னா அவர்கள் அந்த ஆண்டு பொதுக்குழுல பங்கேற்று ஒரு கேள்வி கேட்கலாம், என்ன வங்கியை ஒழுங்கா நடத்துறீங்க, நடத்தல, எனக்கு இதுல திருப்தி இல்லை அப்படின்னு கேட்கலாம். நீங்க ஒரு அக்கௌண்ட் ஹோல்டரா இன்னைக்கு போனீங்கன்னா உங்களை ஆன்லைன்ல போட்டு திருப்பி விட்டுறாங்க கால் சென்டருக்கு. ஆனால் நீங்க அங்க போய் ஒரு கொஸ்டினை கேட்கலாம். ஆனால் நீங்க அதை ஏன் வெளிநாட்டினருக்கு கொடுக்குறீங்கிறது மட்டும் தான் என்னுடைய கேள்வி. எனக்கு வந்து அதை இந்திய குடிமக்களுக்கு, ஏன்னா இந்திய குடிமக்களுடைய வரி பணத்தை வச்சு உருவாக்கின நிறுவனங்கள் இதெல்லாம் அதனுடைய லாபத்தில் அவர்கள் பங்கேற்பதற்கு கொடுப்பதில் எனக்கு எந்த விதமான மறுப்பும் இல்லை. ஆஸ் லாங் as அரசாங்கம் மெஜாரிட்டி ஹோல்டிங் வச்சிருக்க வரைக்கும் ஒரு சில வங்கிகள்ல, ஒரு சில காப்பீடு நிறுவனங்கள்ல. பட் எஃப்ஐஎஸ் கொண்டு வர்றதுங்கிறது எனக்கு, ஆனா அரசாங்கத்தினுடைய விளக்கம் எப்படி இருக்குன்னா இதற்கான முழு விலையை, ஏன்னா பொதுமக்களுடைய வரி பணத்தை வாங்கினதுன்னு நான் சொல்ற மாதிரி அவங்களும் சொல்லி, ஆனா அதை வந்து அதற்கான முழு விலை கிடைக்கணும். அதை வந்து உள்ளூர்ல கிடைக்க மாட்டேங்குது, வெளிநாட்டு நிறுவனங்கள் தான் கொடுக்குது. அதனால வேல்யூவேஷனுக்காக நாங்க பண்றோம்னு ஒரு விளக்கத்தை தரலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து எல்லாமே வேல்யூவேஷன்லயோ நம்பர்ஸ்லயோ முடியறது இல்லை. சில விஷயங்கள் வந்து நம்முடைய நாட்டினுடைய சேஃப்டிக்கு பல விஷயங்களுக்கு முக்கியம். அதுல குறிப்பாக நிதித்துறை சார்ந்தது, காப்பீடு சார்ந்தது, பங்குச்சந்தை சார்ந்தது, இதுல எல்லாம் பெரும்பான்மை வந்து இந்தியர்கள், இந்திய அரசாங்கமோ இந்தியர்களோ நல்ல நிறுவனங்களோ இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். பட் அது நடக்குமான்னு தெரியல, பார்க்கலாம்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா உங்களோட பதில்லாம் இருந்ததுங்க சார். நிச்சயம் நேயர்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்.
நிச்சயம்
வரும் வாரங்களும் நிறைய கேள்விக்கு பதில் சொல்லுவோம் சார். நன்றி சார்.
நிச்சயம். நன்றி நன்றி.
தங்கமயில் வழங்கும் கோல்டன் நவம்பர் கொண்டாட்டம். நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு 10 கிராம் தங்கத்திற்கும் 4000 முதல் 6000 ரூபாய் வரை சிறப்பு தள்ளுபடி. இச்சலுகை நவம்பர் 30ஆம் தேதி வரை மட்டுமே. தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.